உரிமைக்குரல் நேயர்களுக்கு வணக்கம். மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படின்ற கொள்கையின் அடிப்படையில புரட்சி தமிழர் எடப்பாடியார் தன்னோட சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டுட்டு வராரு. இந்த சுற்றுப்பயணம் தான் தமிழகத்துல இப்ப ஹாட் டாபிக்கா இருக்குன்னே சொல்லலாம். சுற்றுப்பயணத்தோட 30வது நாள்ல ஆம்பூர், குடியாத்தம், கே.வி.குப்பம் இந்த 3 பகுதிகளில் தான் தன்னோட எழுச்சி உரையை தொடங்குறாரு. பிரியாணிக்கு பேர் போன ஊரு தான் ஆம்பூர். கர்ம வீரர் காமராசரை கொடுத்த பகுதி தான் குடியாத்தம். இந்த தொகுதிகளில் தான் எடப்பாடியார் தன்னோட 30வது நாள் சுற்றுப்பயணத்துல எழுச்சி உரையை ஆற்ற போறாரு. எடப்பாடியார் சுற்றுப்பயணம் மேற்கொண்ட தொகுதிகளில் திமுக மக்களுக்கு கொடுத்துட்டு வந்த வேதனைகளையும் அதிமுக முந்தைய ஆட்சி காலத்துல செஞ்ச சாதனைகளையும் சொல்லிட்டு இருப்பாரு. அந்த சமயத்துல அங்க இருக்கக்கூடிய மக்களோட எழுச்சி குரலும் ஆரவாரமும் அவங்க அதிமுகவுக்கு தான் சப்போர்ட் பண்றாங்க அப்படின்றத ரொம்ப வெளிப்படையாவே காட்டுது. இந்த வகையில 30வது நாள் எழுச்சி பயணத்தை ஆற்றுறதுக்காக இந்த 3 தொகுதிகளுக்கு போக போறாரு.